காலையில் உதிக்கும் கதிரவனும் கவலை கொள்ளும் அன்பே உந்தன் கலங்கிய விழி கண்டால். இன்று நான் உன்னை தேடுவது போல் என்றோ ஒரு நாள் என்னையும் நீ தேடுவாய். நீ கொடுத்த வலிகளும் நன்மைக்குதான், அவையே உணர்த்துகின்றன நான் உயிரோடு உள்ளதை. தேவைப்படும் போது பழகுவதும் தேவை முடிந்ததும் எடுத்தெறிவதுமாக இருக்கும் வரை மனித வாழ்வில் ஏமாற்றங்களும் தோல்விகளும் தொடர்ந்து கொண்டேதான் வரும். ஏமாற்றங்களுக்கு கூட சிலரை மிகவும் பிடித்து விடுகிறது, சோகங்களை மறைத்து வெளியே சிரிப்பதால். கலைந்து செல்லும் மேகங்கள் தொலைந்து போவதில்லை, அதுபோல பிரிந்து சென்றாலும் நம் பாசம் மறந்து போவதில்லை. புரிந்து கொண்டதை விட தவறாக புரிந்து கொண்டதுதான் வேதனையில் மிக சிறந்த வேதனை. மாயமானவர்களால் மட்டும்தான் நம் வாழ்க்கையில் மாற்றங்களை தர இயலும். நீதான் முக்கியம் என தொடங்கும் உறவுகள் எல்லாம் யார் நீ என்று முடிகிறது. அளவு கடந்த அன்பினால் வரும் கோபங்களையும் புரிந்து கொள்ளாவிட்டால் அதுவும் சில நேரம் பிரிவுக்கு காரணமாகிறது. அவனில்லா இரவுகளில் தேய்வது நிலவு மட்டுமல்ல, நானும் தான். விட்டு கொடுப்பதில் நான் முதலிடம் பிடித்தேன், என்னை விட்டு செல்வதில் அவள் முதலிடம் பெற்றுவிட்டாள். வினா எழுப்பியவள் விடை கூறாமலேயே சென்று விட்டாள். காதலிக்க இங்கு பலருக்கும் காரணம் கிடைப்பதில்லை, அக்காதலை இழக்க இங்கு பலருக்கும் எளிதில் காரணம் கிடைத்து விடுகிறது. வலியை தாங்கிக் கொள்வதும் வலியில் சிரிப்பதும் வலி கொடுத்தவரை நேசிப்பதும் பெண்மைக்கு புதிதல்ல, பழகி போன உணர்வு. நினைத்தது போல் எல்லாம் நடந்தது, ஆனால் கனவு போல் எல்லாம் ஒரு நொடியில் நடந்து முடிந்து விட்டது. விருப்பத்தோடு வாழ்பவர்களை விட விதி என்று வாழ்பவர்களே இந்த உலகில் அதிகம். யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது என்று நினைப்பவன்தான் எல்லோராலும் கஷ்டத்தை அனுபவிக்கிறான். நாம் தேவையில்லை என்று சிலர் நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது. பல கனவுகளோடு வாழ நினைத்தவர்கள் வாழ்க்கை கடைசியில் ஒரு கனவாகவே கடந்து போகிறது. சில கனவுகளை நிஜமாக எண்ணி மகிழ்வதும் நிஜங்களை கனவாக எண்ணி மறப்பதும் தான் வாழ்க்கை. நான் உன்கூட இல்லைனாலும் உன்கிட்ட பேசலனாலும் எப்பவும் நான் உன்னை நினைச்சிக்கிட்டே தான் இருப்பேன். காயமும் வலியும் பழகி போவது போல் வாழ்க்கை பழகுவது இல்லை அவ்வளவு எளிதில். வறுமை என்பது பணமும் பொருளும் மட்டுமல்ல, அன்பின் வறுமைதான் உலகில் அதிபயங்கரமானது. ஒரு முறை உதிர்ந்து விட்டால் மறுமுறை அதே அளவில் பூப்பது இல்லை நம்பிக்கை.
தலையில் அதிக பாரம் வைத்து நடப்பவர்களை விட மனதில் அதிக பாரம் வைத்து நடைபிணமாய் வாழ்பவர்களே இங்கு அதிகம். காயப்பட்டாலும் சரி, காயப்படுத்தினாலும் சரி, கலங்குவது என்னவோ கண்கள்தான். அவமானங்கள் கற்றுத்தந்த பாடங்கள் அவ்வளவு எளிதில் மறக்காது. அனைத்தும் இருந்தும் அனாதையாக உணர்கிறேன் உண்மை உறவை இழந்ததால்.